பாப்பாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு நம்ம பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து Monday early morning 1 o'clock பக்கமாக ரீச் ஆனங்க. அந்த அன்றைக்கி பாப்பா வந்து ஸ்கூல் போகல, அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த அன்றைக்கும் நான் லீவ் சொல்லிட்டேன். டியூஸ்டே அன்றைக்கி பாப்பா வந்து ஸ்கூல் போக வேண்டியது இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மார்ச் 8 வந்து பாப்பாவோட பர்த்டே, மார்ச் 14 பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே. அவருக்கு வந்து இன்னும் ட்ரெஸ்ஸே எதுவும் எடுக்கலை. நானும் பாப்பாவும் என்ன பிளான் பண்ணோன்னா, அவங்களோட ஸ்கூலுக்கு வந்து அவங்க பென்சில் வந்து கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க பர்த்டேக்கு எல்லாருக்கும். அப்போ அது பர்ச்சேஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம போய் அவருக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் நானும் பிளான் பண்ணி ஃப்ரோசோன் மாலுக்கு வந்து மண்டே ஈவினிங் போல் போனோம். போயிட்டு பாப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளார நான் வந்து அவருக்கு ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அவருக்கு பார்த்திங்கன்னா 4 பேண்ட்டு ஷர்ட்ஸ் வந்து எவ்வளோ எடுத்தேன்னு தெரில, ஒரு 6-7 ஷர்ட் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். எதுக்கு பர்த்டேக்கு போய் இவ்வளோ ஷர்ட்டு இவ்வளோ பேண்ட் எடுத்து அதை வந்து நீங்கள் வீடியோவில் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஒரு 10 இயர்ஸ் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அவருக்கு ட்ரெஸ்ஸு நான் வாங்கணும் அப்படின்னா 1 இயருக்கு வந்து அதோட சேமிப்பு இருக்கும். அவரோட பர்த்டே வரப்போகுது, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது, அதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு மண் உண்டியல் வாங்கி அதில் பார்த்திங்கன்னா 10 ருபி 20 ருபி 50 ருபி இந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டு வச்சுருவேன். இல்லை கையில் வச்சுருக்குறோம், இல்லை வேறு பக்கம் பர்ஸில் வச்சுக்கிறோம் அப்படின்னா வீட்டு செலவு இருக்கும், இல்லை குழந்தைங்களுக்கு திடீர்னு ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு செலவாயிரும். அதனால் இவரோட பர்த்டேக்குனே ஒரு தனி உண்டியல் வச்சு அதில் வந்து நான் அமௌண்ட் வந்து சேமித்து வச்சு அதை எடுத்து தான் அவருக்கு ட்ரெஸ் வந்து வாங்கி கொடுப்பேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தோட்டம் காடு எல்லாமே இருந்தாலும் லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா யாருமே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலை. நாங்களே தான் வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்து ரொம்ப ப்ராப்ளம் எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் இப்போ நாம் இந்த ஸ்டேஜில் இருக்கோம். அப்போ வந்து எனக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, அவரோட பர்த்டே ஒவ்வொரு வருஷம் வரும்போதும் எனக்கு அந்த மெமரிஸ் எல்லாம் வரும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறக்கு அப்படின்ட்டு. இதே பார்த்திங்கன்னா என்னோடய பர்த்டே அப்படின்னா எல்லாமே காஸ்ட்லியாக பண்ணுவார். எப்படி பண்ணுவார்னே தெரியாது, எப்படியாவது கஷ்டப்பட்டு எல்லாமே காஸ்ட்லியாக வாங்கி தருவார். ஒரு கோல்டு ரிங்காச்சும் வாங்கிட்டு வந்துடுவார், அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவார். அப்போ வந்து என் கையில் காசு இருக்காதா, பாப்பா வந்து அப்போ தான் கை குழந்த, அப்போல்லாம் வந்து கையில் காசு இருக்காது என்கிட்ட. நான் வந்து மேக்ஸிமம் யாருக்கிட்டேயும் அமௌண்ட்டு கொடுங்கன்னு சொல்லி யாருக்கிட்டேயும் வாங்குகிற பழக்கம் எனக்கு இல்லை எப்போவுமே. அதனால் பார்த்திங்கன்னா என்கிட்ட என்ன சேவிங்ஸ் இருக்குதோ அந்த பாலுக்கு கொடுப்பாங்க இல்லையா, மந்த்லி பாலுக்கு வந்து நம்ம கொடுக்குறக்கு வாங்குவோம், அப்புறம் மளிகை ஜாமானை வாங்குறதுக்கு, இது மாதிரியெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸ் எடுத்து வச்சு எடுத்து வச்சு அவரோட பர்த்டே அன்றைக்கி அவருக்கே தெரியாமல் பேண்ட் ஷர்ட் வந்து நான் எடுத்து கொடுப்பேன். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கையில் கொஞ்சம் காசு இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த மெமரிஸு, அந்த வலி, அது எல்லாமே வந்து சேர்ந்து இவரோட பர்த்டேக்கு நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாவே என்னால் ஒரு ஷர்ட் 2 ஷர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது. எனக்கு என்னென்ன ஷர்ட்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த ஷாப்பில் அத்தனை ஷர்ட்டுமே நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இன்னுமே எனக்கு பிடிச்சிருந்தாலும் என்னால் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பேன் அவருக்கு.
அந்தளவுக்கு வந்து எனக்கு வந்து மனசில் ஒரு வலி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம ஷர்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஷாப்குள்ளே போவோம். நம்மக்கிட்ட 800 ருபீஸ் தாங்க இருக்கும். அந்த 800 ருபீஸ்க்கு அதை விட ஓரளவுக்கு நல்ல ஷர்ட்டாகவே இருந்தாலும், கலர்ஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த 1000 ரூபாய் ஷர்ட்டு பிடிச்சிருக்கும் இல்லைங்களா, அது வாங்க முடியாத ஒரு வலி இருக்கும். அட 800 ரூபாய் இருக்குது, இன்னொரு 200 ரூபாய் நம்மக்கிட்ட இல்லையே அவருக்கு அந்த ஷர்ட் எடுத்து கொடுக்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வலி இருக்கும் இல்லைங்களா. அது எல்லாமே வந்து அனுபவிச்சதுனால தான் இப்போ வந்து அவருக்கு வந்து கணக்கே இல்லாமல் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி தோணுது. இப்போ இவ்வளோ காஸ்ட்லி எல்லாம் வாங்குறீங்களே, உங்ககிட்ட அமௌண்ட் இருக்குது, யூடியூப்லேருந்து வருதா இல்லைன்னா வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் அந்த ரெண்டுமே கிடையாதுங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் நினச்சா கண்டிப்பாக நம்ம கையில் காசு இருக்குங்க. மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு கண்டிப்பாக ஒவ்வொரு அமௌண்ட் வந்து ஒதுக்குவாங்க. இப்போ ஹஸ்பண்ட்ஸ் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க, இல்லை ஒவ்வொன்றுக்கு தனித்தனியாக கொடுக்குறாங்கனாலும் இல்லை மொத்தமாக கொடுத்துட்றாங்கனாலும் எப்படியும் மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா. அந்த அமௌண்ட்டில் வந்து நான் என்ன பண்ணுவேன் பர்ஸ்னலாக அப்படின்னா, எனக்கு வந்து 20,000 கொடுக்குறாரு அப்படின்னா பால் காசு, அதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க இல்லையா ஒர்க் பண்ணுறதுக்கு ஹவுஸ் கீப்பிங் அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தது போக மீதி இருக்கிற காசில் காய்கறிகள் மட்டும் வாங்குவாங்க. மற்றபடி வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம மாலுக்கே போகிறோம் அப்படின்னா கூட இந்த ஜக்கு கிளாஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்குறக்கு, வாங்கிட்டு போய் வச்சோம்னா நல்லா இருக்கும்னு. நான் வந்து ஒரு நிமிஷம் யோசிப்பேன், சரி இது வாங்கிட்டு போய் நம்ம ஒரு மூலையில் தான் வைக்க போகிறோம், இது எதுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு சொல்லி யோசிப்பேங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் அதிகமாக செலவு பண்ணாதனால கண்டிப்பாக என்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்கும். அவர் வந்து 20,000 செலவாகும்னு நினச்சி கொடுத்தாருன்னா 10,000 தான் நான் செலவு பண்ணுவேன். இல்லை 10,000 செலவாகும்னு 10,000 கொடுத்தா அதில் 5,000 தான் செலவு பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் கொடுக்குற அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட்டு தான் நான் வீட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவேங்க. அதே சமயம் ஹெல்த்தியாகவும் ஃபுட் வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறிகள் வாங்குறதுக்கோ முட்டை வாங்குறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த்து போயிருங்க. அதில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஹெல்த்தி ஃபுட்டு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதர்வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம பர்சனல் செலவு இருக்கும் இல்லைங்களா, நம்மக்கிட்ட ஒரு ஃபேஸ் வாஷ் இருக்கும், நம்ம மொபைல் வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வரும்போது அதில் ஒரு ஃபேஸ் வாஷ் சொல்லியிருப்பாங்க, அது நம்மளுக்கு ஷாப்பில் கண்ணில் படும், நம்மக்கிட்ட இருக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அதை பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு பண்ணுவோம். நான் அந்த வேலையை பண்ண மாட்டேங்க. என்கிட்ட இருக்கிற பொருள் மூஞ்சிச்சுன்னா அடுத்தது நான் போய் பர்ச்சேஸில் போவேன். அப்போ வந்து அந்த ஃபேஸ் வாஷ் வந்து வாங்கி நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் வந்து சிக்கனமாக பண்ணுறேனோ வழியோ, மற்றபடி பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இருந்து வாங்கி அவருக்கே வந்து கிஃப்ட் பண்ணுறேன் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இதுவும் வந்து நிறைய பேர் கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க, அதுக்காகத்தான் நான் இதையும் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த மாதிரியான சின்ன சின்ன வலிகள் வந்து வடுவாக உள்ளே தங்கிடுது நம்ம யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணாதனால. வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி மன கஷ்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கிட்டேயோ இல்லை வேறு யாராவதுக்கிட்டேயோ ஷேர் பண்ணுங்கள். மனசுலேயே வச்சிட்ருந்து அது ஒரு வடுவாக அமைஞ்சிடக்கூடாது. Thank you for வாட்சிங். Love you all.